இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் தான், கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு காயில் நிறைய காய்கள் வந்து பிடிக்கிறதுக்கு வீட்டிலேயே நம்ம எப்படி வந்து நல்ல நியூட்ரிஷன்ஸ் இருக்கக்கூடிய நீர் உரம் ரெடி பண்ணுறதை பற்றி சொல்லியிருப்பேன். ப்ளஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா விதைகள் போட ஆரம்பித்தாச்சு. ஏன்னா ஆடிப்பட்ட தப்பெல்லாம் கத்திரி விதைகள்லாம் நம்ம இப்போவே நாற்று போட்டோம் நட்டுட்டோம்னா அப்போவே நிறைய காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ரொட்டேஷனாக நமக்கு கத்தரி வந்து எப்போ வேணாலும் போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைம்லேயே நம்ம விதைகள் போடலாம். ஸோ அப்போ வந்து நியூவாக பிளான்ட் வந்து க்ரோ ஆகி வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து விதைகள் போட்டுட்டு ஒரு சில பூச்செடிகளும் அதுக்கப்புறம் வந்து காய் ரகங்களும் போட்டிருக்கோம். ஸோ நம்ம இப்போ சீட்லிங் ட்ரே வாங்கி போட்டிருக்கோம். இதில் வந்து என்ன காம்பினேஷனில் நான் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் கோகோ பீட்டு, அது கூட கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் போட்டிருக்கேன். கூடவே என்னோடய புவஸ்திரா அது வந்து 2-3 பால்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஒரு குழிக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம போட்டோன்னே ஒரு அடுத்து ஒரு 2 நாள் அடுத்து 3வது நாள் மார்னிங்கே வந்து நல்லாவே நமக்கு வந்து இந்த முட்டுக்கள் வந்து அதாவது அதனுடைய சீட்ஸ்லேருந்து அந்த சின்ன ஒரு முளை வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வெறுமனே கொக்கோ பீட்டில் தொழு உரம் கலந்து வச்சாலும் உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பெரிய பெரிய க்ரோ பேக்கில் வந்து நம்ம வைக்கக்கூடிய இந்த கிழங்கு வெரைட்டி பார்த்திங்கன்னா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், நம்ம நாட்டு மஞ்சள், அதுக்கப்புறம் வந்துட்டு பொட்டேட்டோ கொடியில் சொல்லுவாங்களே அது, அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாமே நம்ம வச்சாச்சு. ஸோ நான் இந்த ஒரு ஃபீட் தான் என்னுடைய செடிகளுக்கு கொடுத்துட்ருக்கேன். நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய தண்ணி, வேறு ஒன்றும் இல்லை. நல்ல நிறைய க்ரோத் இருக்குங்க, நிறைய காய்கள் இருக்குது. ஸோ இந்த செடியில் நான் பறிக்கும் போதே காய்கள் எவ்வளோ இதில் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்து வாழைப்பழம் வந்து வேஸ்ட்டாக இருந்தது, அதை தான் நான் வந்து கொஞ்சம் அழுகிய மாதிரி இருக்கிறது அதை தான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து நாட்டு சக்கரை போட்டு நல்லா வந்து ஒரு 2 நாள் அப்படியே ஊற வச்சுட்டேன். அது கூட நல்லா அடுத்து பிழிஞ்சு ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கூட 10 மடங்கு 20 மடங்கு தண்ணி கலந்து செடிகளுக்கு அடியில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடிகளை வந்து நிறைய காய்ப்பு தன்மை இருக்குங்க. இது வீட்டில் நீங்கள் ஈஸியாக கொடுக்கக்கூடிய ஒரு நியூட்ரிஷன்ஸ் நீர் உரம் தான். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சத்துக்கள் கிடைக்குங்க. செடிகள் வந்து நல்லா பாருங்கள், எவ்வளோ காய்கள் ஒரு செடியில் எவ்வளோ பிடுங்கிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நீர் உரம் நம்ம வீட்டிலே பண்ணி இயற்கையான முறையில் நிறைய அறுவடைகள் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான, உங்கள் கார்டனுக்கு தேவையான, அதாவது தோட்டத்துக்கு தேவையான பெரிய அளவாக இருந்தாலும் சின்ன அளவு மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் நீங்கள் அமைச்சிங்கனாலும் அதுக்கு தேவையான இயற்கை பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து ஃபயர் ஃபெர்டிலைசர் இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்றா வாங்கி நீங்கள் வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணி போகிறத விட எல்லாமே ஒன்றா மிக்சடாகி வந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது மண்கலவையில். ஸோ அதெல்லாம் போட்டு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணி வச்சிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அடுத்து வளரக்கூடிய செடிகள் நிறைய வந்து ஈல்டு கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான். அடுத்து நம்ம வந்து இந்த விதைகள் போட்டு அடுத்த ஒரு 4வது நாள் 3 நாளில் வந்துட்டு நல்லா நமக்கு வந்து குட்டியாக முளை எடுத்துருந்துச்சு பார்த்திங்களா. அதுக்கப்புறம் 4வது நாள் பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறையா விதைகள் வந்து க்ரோ ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம என்னெல்லாம் விதைகள் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ போட்டிருக்கோம், கத்திரி போட்டிருக்கோம், அப்புறம் அவுரி போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து காஸ்மோஸ், இந்த பாருங்கள் அந்த சீட்ஸ் அப்படியே தெரியும். ஸோ அதை மாதிரி போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து கோழி ப்ராப்ளம் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நான் கேரிங் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த கூடை கவுக்கிற கோழி இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு நான் வந்து இது ஃபுல்லாக வச்சு கவுத்து வச்சுட்டேன். தண்ணி இதுக்கு எப்படி நம்ம ஸ்ப்ரே வந்து இருந்தால் லைட்டாக நீங்கள் விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு மக்கில் தண்ணி எடுத்துகிட்டு சும்மா அந்த கையில் அள்ளி இந்த ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் நீங்கள் வந்து கொஞ்சமாக அப்படி லைட்டாக விடணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ்க்கு எந்த ஒரு டேமேஜ் இருக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே ஸ்வைன்னு அப்படி ஊற்றக்கூடாது, ரொம்ப ஃபோர்ஸாக வடிக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக நீங்கள் தெளித்து விடுற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த மூணாவது நாள் இப்படி தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாளில் நிறைய வந்து அங்கங்கே வந்து அந்த முட்டு வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மண்ணை நம்ம இந்த அளவுக்கு வளப்படுத்தி கொடுக்கணும். நாற்றுக்களும் நல்லா வரும். கீழே வந்து நம்ம மண் வளத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து இயற்கை உரங்களை பார்த்து பார்த்து பண்ணும்போது நல்ல சூப்பரான வளர்ச்சி இருக்கும். நமக்கு ஈல்டும் நிறையா கிடைக்கும். அடுத்து நமக்கு வரக்கூடிய பூச்சிகள் ப்ராப்ளம் இருக்கும், அதையும் நம்ம வந்து எப்படி வந்து விரட்டலாம் இயற்கையான முறையில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே A to Z கார்டனிங்க்கு தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம், பை பண்ணிக்கலாம். நம்முடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ பூச்சி வெரைட்டி ஒன்று, கீழே மண் கலவையில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பூஸ்டர், அதாவது செடிக்கு க்ரோ மேஜிக்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ செடியில் நீங்கள் வந்து மண்ணிலேருந்து அந்த செடி ஃபைனலாக நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அதை பிடுங்கி போகிற வரைக்கும் அதனுடைய ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அதை பயன்படுத்தலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.